நடிகர் விஜய் அரசியல் கட்சி தொடங்கியிருக்கும் நிலையில் விரைவில் சினிமாவிலிருந்து விலகப் போகின்றார். அவர் தற்போது வரும் ஜனநாயகன் படம் தான் அவருடைய கடைசி படம் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த படத்தில் நடித்துக் கொண்டே விஜய் கட்சி பணிகளில் ஈடுபட்டு வருகின்றார். மறுபுறம் அவருக்கு ஆதரவாகவும் எதிராகவும் அரசியல்வாதிகளுடைய பேச்சுக்கள் தினமும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றது. பிக் பாஸ் எயிட்டில் போட்டியாளராக கலந்து கொண்டு நடிகை தர்ஷா குப்தா தற்போது அளித்திருக்கும் பேட்டியில் விஜய் பற்றி பேசியிருக்கின்றார். தளபதி பற்றி சொல்லவே வேண்டாம், அவர் சும்மா போய் நின்றாலே அவ்வளவு கூட்டம் வரும், அவ்வளவு ரசிகர்கள் இருக்கின்றார்கள். கண்டிப்பாக அவர் அடுத்து சிஎம் ஆக வருவார் என நானும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றேன் என தர்ஷா கூறியிருக்கின்றார். அவர் கட்சியின் பதவி கொடுத்தால் போவீர்களா என செய்தியாளர்கள் கேட்டதற்கு அவர் கூப்பிட்டால் நான் கண்டிப்பாக போய்விடுவேன் என அவர் தெரிவித்திருக்கின்றார்.